ஹாய் ஹலோ மக்களே, ஈரான் இஸ்ரேல் இடையே எதனால போர் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈரான் கண்ட்ரி வந்து ஹமாஸ், ஹஸ்போல்லா, ஷியா ஆகிய அமைப்புகளுக்கு நிதி ஆயுத பயிற்சி எல்லாம் கொடுத்துட்டு வருதுன்னு இஸ்ரேல் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அமைப்புகள் எல்லாமே இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை ஈடுபடுறாங்க. அதனால ஈரான் ஹமாஸ் இயக்கத்தோட நேரடி தொடர்புல இருக்குன்னு இஸ்ரேல் ஆணித்தனமா நம்புது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல்ல மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினாங்க. அதுல பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுச்சு. அதனால இஸ்ரேல் மிக கடுமையான பதிலடி தாக்குதல்களை காசாவுல மேற்கொண்டாங்க. அதன் விளைவா அங்க இருக்கிற அப்பாவி மக்கள் மற்றும் சின்ன குழந்தைங்களுக்கு கூட சாப்பாடு கொடுக்காம இஸ்ரேல் தடுத்துட்டு இருக்கு. அப்போ கூட ஈரான் அவங்க மேல போர் தொடுக்கல. ஆனா ஈரான் அவங்களோட அணு ஆயுத திட்டத்தை தொடர்ந்து விரிவுபடுத்திட்டு இருக்கிறது எங்க கண்ட்ரியோட பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கும்னு இஸ்ரேல் ஈரானோட அணு ஆயுத திட்டத்தை தடுக்க அவங்க மேல போர் தொடுத்திருக்காங்க. ஈரானும் அவங்களோட பலத்தை காட்ட எதிர்த்தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இவங்களோட அதிகார திமிருக்காக இங்க கொல்லப்படுறது என்னவோ அப்பாவி மக்கள் தான். போர் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு தராது, அழிவை மட்டுமே தரும்.